நாலரை ஏக்கரு மூணு மாட்டில் உள்ள வேஸ்ட்டை வச்சு சமாளிக்க முடியுமா?
முடியும், கண்டிப்பா முடியும். எல்லாமே வந்து நீங்க நினைக்கிற மாதிரி வாரி புட்டு காங்கேயம் வந்து தான் பார்த்தா நீங்க காளை மாடு மாதிரி இருக்கும். ஆனா இந்த மாடுகள் எல்லாம் வந்து பால் கறக்கிறது ரொம்ப ஒரு ரெண்டு லிட்டர், அதிகபட்சமா மூணு லிட்டர் கறக்கும். ஒன்று ஒரு ஒரு அரை லிட்டர், ஒரு லிட்டர், மூணு லிட்டர் தான். அதுக்கு மேல நம்ம மற்ற மாடுகள் எல்லாம் எங்க எவ்வளவு கிடைக்கும்? இருபது லிட்டர், இருபத்தஞ்சு லிட்டர் கிடைக்கும். இந்த இது வழங்குது இல்ல. அதே மாதிரி இந்த சாணி வித்தியாசத்தையும் நீங்க பார்த்தா தெரியும். உங்க எப்படின்னு சொன்னா சாணி சாணி மற்றதெல்லாம் ரொம்ப பெரிய அளவுல போடும். இது அப்படி இருக்காது. உங்களுக்கு பார்த்தா சின்ன ஜாங்கிரி டைப்ல இருக்கும். பாத்தீங்களா? இது பார்த்தா ஜாங்கிரி டைப்ல அந்த இங்க இந்த சாணியும் பாருங்க, இது வழங்குது இல்ல. இது அந்த மாதிரி அருமையாட்டு இருக்கும். இதுலதான் இந்த நுண்ணுயிர்கள் நம்ம நிறைய இருக்கிறது. காரணங்கள் இப்படி ஏழு நுண்ணுயிர்கள் நிறைய இருக்கிறது. இந்த இதுலதான் நம்ம நிறைய இருக்கும். மற்றதுல நம்ம நாட்டு மாட்டுல அவ்வளவு இருக்காது. வழங்குது இல்ல. இதுதான் வந்து அந்த இதுல சாணியினுடைய ஒரு வித்தியாசம். அதே மாதிரி இதனுடைய கோமியமும் இப்படிதான். இது நல்ல எஃபெக்டிவா இருக்கிற இதுலதான் கோமியத்துலதான் இந்த பஞ்சகவியம் எல்லாம் தயாரிக்கிறது எல்லாம் இந்த இதுலதான் நம்ம எடுக்கிறது. இது இது மூணுமே தான். இது வந்து இது தாய் நாங்க வாங்கும்போது இந்த தாயும் வந்து இதுவும் அந்த கண்ணுமா வாங்கணும். நம்ம பையன் வழங்குது இல்ல, வாங்கும்போது ரொம்ப இதுன்னு. அது அடுத்த உடனே இங்க வந்த பிறகு அது பிரெக்னன்ட் ஆகி வந்து இது ஒரு பசு பசு கண்ணு. இது வழங்குது இல்ல. எந்த பாலுமே கறந்தது கிடையாது. அதுதான் குடிச்சு வளர்ந்தது. இது ஒரு வயசு கூட ஆகல. அந்த அளவுக்கு நல்ல வளர்த்தியானது. பால் எல்லாம் கொடுக்கல. வழங்குது இல்ல. இப்ப நல்ல இதாயிருச்சு. அது இப்ப இது இந்த மாடு இணை சேர்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு வந்துருச்சு. இது நீங்க வா நாங்க வாங்கும்போது இது ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய் என்னன்னு நினைக்கிறேன். இது இது கேரளால. இது நம்ம ஆக்சுவலா கேரளத்துல உள்ள கோட்டயத்துல உள்ளது. ஒரு ஆளு ஒரே ஒரு இல்ல இவ்வளவுதான் மேக்சிமம்.
இது கட்டையாக தான் இருக்குமா, இல்லை ஹைட்டாக வளராதா?
இது பெரிய வளர்த்தி. இதை விடையும் கட்டாயம் தான் இருக்குமே தவிர இது நல்ல வளர்த்தி, நல்ல புஷ்டியா இருக்குது. அவ்வளவு
நாலரை ஏக்கரு மூணு மாட்டில் உள்ள வேஸ்ட்டை வச்சு சமாளிக்க முடியுமா?
முடியும், கண்டிப்பா முடியும். எல்லாமே வந்து நீங்க நினைக்கிற மாதிரி வாரி புட்டு ஒண்ணு எல்லாம் நுண்ணீர் தான் இல்ல. வந்து நம்ம சொட்டு நீர் பாசனத்துல எல்லாம் தண்ணியில கலக்கி விட்டுட்டே இருந்தா நுண்ணீர்கள் பெருகிட்டே இருக்கும். அதனால அந்த மாதிரி அருமையாட்டு நல்லா இருக்குது. இதை வச்சுதான் நாங்க வந்து பெர்மி கம்போஸ்ட் மண்புழு உரம் தயாரிக்கிறோம்.